السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله. فقد قال الله تبارك وتعالى في كلامه العزيز بعد أعوذ بالله من الشيطان الرجيم: ولقد صرفنا في هذا القرآن للناس من كل مثل وكان الإنسان أكثر شيء جدلا. وقال النبي عليه الصلاة والسلام: <clears throat> الدين والنصيحة، أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்துக்கும் பெருமதிப்புக்கும் உரிய சகோதரர்களே, இந்த நிகழ்ச்சியை நேரலையாக பார்த்து கொண்டிருக்கும் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா ரமலானுடைய மாதம் நோன்பு நோட்டவர்களாக, அதிலும் இஸ்லாத்துக்கு முஸ்லீம்களுக்கு வெற்றியை பெற்ற பத்ருடைய களம் என்று சொல்லக்கூடிய அந்த நிகழ்வு நடந்த இன்றைய தினத்தில் அல்லாஹு தாலா எங்களை சில நல்ல விடயங்களுக்காக வேண்டி ஈடுபடுத்துகிறான். கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்தில் அல்லாஹுக்கு சுபஹானஹு தஆலா மனிதன் படைத்த நோக்கத்தை சொல்லுகின்ற போது இல்லா லியஅபுதூன், அல்லாஹ்வை இபாதத் செய்வதற்காகத்தான் அல்லாஹு தாலா படைத்திருக்கிறான். உலக வாழ்க்கையில் ஒரு மனிதனுடைய எல்லா அம்சங்களும் அல்லாஹ்வினுடைய இபாதத்துக்காண்டி, வணக்க வழிபாடுகளுக்காக வேண்டித்தான் இருக்கின்றது. அது ஒரு மனிதனுடைய தொழிலாக இருக்கலாம், ஒரு மனிதனுடைய குடும்ப வாழ்க்கையாக இருக்கலாம், ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட இரா வணக்கமாக இருக்கலாம், நோட்கக்கூடிய நோன்பாக இருக்கலாம், அந்த மனிதன் செய்யக்கூடிய தான தர்மங்களாக இருக்கலாம். எல்லாமே அல்லாஹுக்காக வேண்டியே இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா சொல்கிறான், உலகத்தில் மனிதர்களையும் ஜின்களையும் நாங்கள் படைத்ததன் நோக்கம் இல்லா லியஅபுதூன், அல்லாஹுவை இபாதத் செய்ய வேண்டும். கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, நாங்கள் குறையில்லாமல் ரமலானுடைய மாதத்தில் நிறைவான நிறைய அமல்கள் செய்கின்றோம். எங்களுடைய அமல்கள் ஒவ்வொன்றும் இந்த ரமலானுடைய மாதத்தில் ஏனைய காலங்களை விட மிகவும் வித்தியாசமானதாகவும் அதிகமானதாகவும் இருக்கின்றது. இரவு வணக்கத்தில் ஈடுபடுகின்றோம், பகலில் நோன்பு நோக்கின்றோம், ஜக்காத்தை கொடுக்கின்றோம், சதக்காவை கொடுக்கின்றோம், பேசாத உறவுகளோடு பேசி நம்முடைய உணர்வுகளை தொடர்கின்றோம். இப்படி எத்தனை அமல் இபாதத்துகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அமல்கள் செய்வது ஒரு புறம் இருக்க, அந்த அமல்களை அல்லாஹ்விடத்தில் அங்கீகாரம் உள்ளவைகளாக நாங்கள் ஆக்க வேண்டும். நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களின் மூலமாக அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாட வேண்டும். நாங்கள் செய்யக்கூடிய எந்த அமல்களின் மூலமும் எந்த செயல்பாடுகளின் மூலமும் பிறருடைய பேரையும் புகழையும் பிறருடைய நன்மதிப்பையும் நாங்கள் பெற வேண்டிய நோக்கம் மாத்திரம் கிடையாது. எங்களுடைய ஒவ்வொரு நிகழ்ச்சிகள், எங்களுடைய ஒவ்வொரு அம்சங்களுடைய எதிர்பார்ப்பும் எங்களுடைய இலக்குகளும் அல்லாஹுடைய பொருத்தத்தை நாங்கள் அடைய வேண்டும். அதுக்குத்தான் இஹ்லாஸ், உள தூய்மையோடு அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை அடைவது. உலகத்தில் நாங்கள் செய்யக்கூடிய அமல்கள் ஏராளமாக இருக்கலாம். ஆனால் அந்த அமல்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்யக்கூடிய அமல்களை நாங்கள் வேறு ஒரு நோக்கத்துக்காக வேண்டி செய்வோமாக இருந்தால் நாளை மறுமையில் மனிதர்கள் அமல்கள் மலையளவு செய்து கொண்டு வருவார்கள். அவருடைய நோன்பு சுபஹானல்லாஹ், அவருடைய சதக்காக்கள் சொல்ல முடியாது, அவருடைய நல்ல பழக்கங்கள் சொல்ல முடியாது, நிறையவே இருக்கும். ஆனால் அல்லாஹு தாலா ஒரு பழைய ஒதுக்க வேண்டிய புறம் தள்ள வேண்டிய ஒரு துணியை சுருட்டி வீசுவதை போன்று அந்த அடியானுடைய அமலை அல்லாஹு தாலா சுருட்டி அப்படியே முகத்தில் வீசி அவனை திருப்பி அனுப்பி விடுவான். உலகத்தில் செய்த அமல்கள் அல்லாஹ்வுக்காண்டி செய்தார்தான். ஆனால் அந்த அமல்களில் இன்னும் ஒரு பகுதியாக மக்களுடைய பேரையும் புகழையும் அவர் எதிர்பார்த்தார். அல்லாஹ்வுக்காண்டி செய்ய வேண்டிய இபாதத்தில் இன்னும் ஒருவரையும் கூட்டாக்கினால் அதனால் அல்லாஹு தாலா அந்த மனிதனை மலையளவு அமல் செய்து வந்தாலும் மக்கள் மத்தியில் அல்லாஹ் ஒரு பழைய துணியை தூக்கி வீசி எறிந்து அனுப்புவதை போன்று அந்த மனிதனுடைய அமல்களை அல்லாஹு தாலா திருப்பி அனுப்பி விடுகிறான். எனவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாங்கள் இன்று பத்ருடைய தினத்திலே இருக்கிறோம். மிக முக்கியமான ஒரு சஹாபி, அவருடைய வாழ்க்கை சுருக்கத்தில் சில பகுதிகளை நான் நினைவுபடுத்துகிறேன். ஹதரத் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இந்த பத்ர் களத்திலும் கலந்து கொண்ட ஒரு சஹாபி. அந்த பத்ர் களம் எந்த ஏற்பாடும் இல்லாமல் அல்லாஹ்வுக்காக வேண்டியும் அவருடைய தூதருடைய அழைப்பையும் கேட்டு பங்கு கொண்ட ஹதரத் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சுவர்க்கத்துக்கு நன்மாராயம் சொல்லப்பட்ட 10 பேர்களில் அவரும் ஒருவர்.
அவர் சுவர்க்கவாதி. சுவர்க்கவாதியாக அடையாளப்படுத்தப்பட்டவர்களில் ஹதரத் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் ஒருவர். ஹதரத் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொடுத்த அந்த வாக்குறுதியின் பிரகாரம் நிறைய அவர்கள் காட்டக்கூடிய வழிகாட்டலின் பிரகாரம் நிறைய மார்க்கத்தின் விவகாரங்களில் ஈடுபட்டவர். அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பற்றி சொல்கிறார்கள், எப்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தஸத்தகு, அல்லாஹ்வின் பாதையில் செலவழியுங்கள், அன்ஃபிகு, அல்லாஹ் அளித்தவைகளில் இருந்த மக்களுக்காக வேண்டி செலவழியுங்கள், தீனுக்காக வேண்டி செலவழியுங்கள் என்று சொல்வார்களோ, ஹதரத் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கொஞ்சம் கூட யோசிக்காமல் அவர்கள் செலவு செய்யக்கூடிய பழக்கம் உள்ளவர்களாக இருந்தார்கள். ஹதரத் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் செஞ்ச செலவீனத்தை, அவர்கள் கொடுத்த தான தர்மத்தை சஹாபாக்கள் சொல்கிறார்கள், ஒவ்வொரு கட்டம் கட்டமாக பிரித்து சொல்கிறார்கள். ஹதரத் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே செய்த செலவீனம் இருக்கிறதே, ஒரு தடவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தஸத்தகு, நீங்கள் செலவழியுங்கள் என்று சொன்ன நேரத்தில் ஹதரத் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் வந்து செலவு செய்கிறார்கள். 4000 தங்க நாணயங்களை அல்லாஹ்வின் பாதையில் அவர்கள் செலவழிக்கிறார்கள். 4000 தங்க நாணயங்கள். இன்னும் ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், தீனுக்காக வேண்டி செலவழியுங்கள் என்று. 40,000 தங்க நாணயங்களை ஹதரத் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் செலவழிக்கிறார்கள். இன்னும் ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் பாதையில் உங்களால் முடியுமான உதவிகளை செய்யுங்கள். ஹதரத் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் 500 ஒட்டகங்களை அல்லாஹ்வின் பாதையில் அர்ப்பணம் செய்கிறார்கள். இன்னும் ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வின் பாதையில் செலவழியுங்கள் என்று சொல்கிறார்கள். ஹதரத் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் 1500 வாகன வசதிகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அழைப்பின் பேரில் செய்து கொடுக்கிறார்கள். இப்படி ஹதரத் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நிறைய தான தர்மங்களை செய்து கொண்டே இருந்தார்கள். இவை அனைத்தினுடைய நோக்கம் அல்லாஹ்வுடைய பொருத்தம், வேற பேரு புகழ் தனக்கு பிரபல்யம் கிடைக்க வேண்டும் எந்த நோக்கமுமே கிடையாது. ஹதரத் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய செல்வத்தின் மூலம் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை அடைய வேண்டும். ஏற்கனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் சுவர்க்கவாதி என்று இந்த உலக வாழ்க்கையின் நன்மாராயம் சொல்லிவிட்டார்கள்.
உலகத்திலேயே இருக்கும்போது அல்லாஹ் அவர்களை சுவர்க்கவாதியாக பொருந்திக் கொண்டான். அந்த 10 பேர்களில் ஒருவர் ஹதரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். ஹதரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அல்லாஹ் நான் செலவழித்த இந்த செலவினத்தை பொருந்திக் கொள்வானோ, நான் செய்ததில் ஏதாவது குறைபாடு இருக்குமோ, அல்லாஹ் எனக்கு இவ்வளவு பெரிய செல்வத்தை தந்திருக்கிறான், ஆனால் நான் செலவழிப்பதில் இன்னும் முறையை நான் பேணாமல் இருக்கிறேனோ என்ற பயத்தில கட்டம் கட்டமாக தருணம் பார்த்து பார்த்து அல்லாஹ்வுக்காண்டி செலவழித்துக் கொண்டே இருந்தார்கள். ஹதரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் ஒரு நாள் தன்னுடைய வீட்டிலே இருக்கிறார்கள். பஜார் முழுவதும் நிறைந்த சத்தம் கேட்கின்றது, ஒரு வித்தியாசமான சத்தம். அப்போது ஹதரத் ஆயிஷா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கேட்கிறார்கள், என்ன இங்கு சத்தம் கேட்கிறது? ஹதரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வியாபாரம் சந்தையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அவர்களுடைய வியாபாரத்தை அந்த உடன்படிக்கைக்காக வேண்டி, அவர்களுடைய பொருட்களை கொள்வனவு செய்வதற்காக வேண்டி மக்கள் வந்திருக்கிறார்கள். தூர இடங்களில் இருந்து வியாபார பொருட்களை அவர் கொண்டு வந்திருக்கிறார் என்று அந்த இடத்திலே சொல்லப்படுகிறது. ஹதரத் ஆயிஷா ரதியல்லாஹு தஆலா சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல கேட்டிருக்கிறேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உயிரோடு இருக்கும் போதும் ஹதரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஏராளமான சொத்துக்களை தீனுக்காக வேண்டி செலவழித்தார், அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்காக வேண்டி செலவழித்தார். அதனால் அருமை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்தார்கள், பாரக்கல்லாஹு லக், அல்லாஹு தஆலா உனக்கு அளித்த செல்வத்தில் பரக்கச் செய்வானாக, நீ செலவழித்தவைகளும் அல்லாஹ் பரக்கச் செய்வானாக, நீங்கள் உங்களுடைய தேவைகளுக்காக வேண்டி குடும்பத்தின் தேவைகளுக்காக வேண்டி வைத்தவற்றிலும் அல்லாஹ் பரக்கச் செய்வானாக என்று துஆ செய்தார்கள் என்று ஹதரத் ஆயிஷா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன விடயத்தை அந்த இடத்தில் நினைவு கூறுகிறார். இந்த விடயத்தை கேட்ட அந்த மனிதர் உடனே ஹதரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடம் சென்று தனக்கு இப்படி ஒரு நன்மாராயமான விடயத்தை சொன்னதாக ஹதரத் ஆயிஷா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னதுதான் தாமதம். ஹதரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உடனே அந்த வியாபார தலத்தில் தன்னுடைய விவகாரங்களை அப்படியே விட்டு விட்டு ஓடோடி வருகிறார்கள். ஹதரத் ஆயிஷா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி வந்து சொல்கிறார்கள், அருமை தாயே, இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கும் என்னுடைய சொத்து செல்வங்களுக்கும் பரக்கத்துக்காண்டி துஆ செய்திருக்கிறார்களே, நான் இன்னும் தீனுக்காக வேண்டி, மக்களுக்காக வேண்டி, மார்க்கத்துக்காக வேண்டி என்னுடைய சொத்து செல்வங்களை செலவழிக்க விரும்புகிறேன் என்று சொல்லி அன்றைய தினம் வந்த அவ்வளவு வியாபார பொருட்களையும் அவ்வளவு வாகனங்களையும் அல்லாஹ்வுடைய பாதையில் சதகா செய்து விடுகிறார்கள்.
ஹஜ்ரத் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலும் அவர்களுடைய மரணத்துக்கு பின்னாலும் அவர்கள் ஏராளமான சொத்து செல்வங்களை அவர்கள் அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்தார். இதனால் மக்கள் மத்தியில் செலவழிக்கக்கூடிய செல்வந்தர்களின் பட்டியலில் அல்லாஹ்வின் பாதையில் தியாகம் செய்தவர்களின் பட்டியல் முதலாவது பேராக ஹஜ்ரத் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய பேரும் இடம்பெறுகிறது. சஹாபாக்கள் அவர்களை பெரிதும் மதித்தார்கள். இப்போது ஹஜ்ரத் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மக்காவுக்கு செல்கிறார்கள். ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய நண்பர்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பேச்சினுடைய ஒரு நடுவிலே பேசுகிறார்கள், என்னுடைய மரணத்துக்கு பிற்பாடு யார் இந்த சமூகத்தை தலைமை தாங்குவதற்கு தகுதி? ஒரு கருத்து அந்த இடத்திலே பரிமாறப்படுகின்றது. அந்த நேரத்தில் சிலர் சஹாபாக்கள் சொல்கிறார்கள், அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உங்களுக்கு பின்னால இந்த தலைமைத்துவத்துக்கு தகுதி என்று சொல்கிறார்கள். அதே போன்று நிறைய சஹாபாக்கள் சொல்கிறார்கள், நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே செலவழித்தவர் ஹதரத் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப், அவருடைய மரணத்துக்கு பின்னாலும் செலவழித்துக் கொண்டே இருப்பவர் ஹதரத் அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப். இன்று வரைக்கும் அவருடைய சொத்து செல்வங்களில் செலவழித்துக் கொண்டே இருக்கிறார். அதனால அவரை தலைவராக்கினால் பொருத்தமாக இருக்கும் என்று சஹாபாக்களுக்கு மத்தியில் இந்த கருத்துகள் பரிமாறப்படுகிறது. அப்போது இந்த செய்தி மக்காவில் இறந்த ஹதரத் அப்துர் ரஹ்மான் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு கிடைக்கின்றது. ஹதரத் உஸ்மான் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இப்படி ஒரு பேச்சுவார்த்தையை நடத்தியதாகவும் சஹாபாக்களில் சிலர் என்னை ஏற்றுக்கொண்டதாகவும் என்னை தலைமை பீடத்தில் அமர்த்த வேண்டும் என்பதற்காக நீ முயற்சிக்கிறார்கள் என்ற செய்தி ஹதரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு கிடைக்கின்றது. இந்த செய்தி கிடைத்தது முதல் எங்களை போன்று அவர்கள் சந்தோஷம் அடையவில்லை. எங்களை போன்று ஆட்சியின் ஒரு பெரிய ஒரு பகுதி எனக்கு கிடைக்குது என்று அவர்கள் சந்தோஷப்படவில்லை. கண்களில் இருந்து கண்ணீர் மல்க அழ ஆரம்பிக்கிறார்கள். தான் உலகத்தில் செய்த தான தர்மங்கள், உலகத்தில் அல்லாஹ்வுக்காண்டி செய்த இந்த செலவீனங்களை நான் நன்மையை இழக்கச் செய்யும்படியான ஒரு நிலைமை எனக்கு உண்டாகிவிடுமோ, இந்த தலைமைத்துவம் நான் செலவழித்தேன், நான் கொடுத்தேன், நான் வழங்கினேன் என்ற அந்த ஒரு மரியாதைக்காக வேண்டி இந்த பதவி என் கைவசம் வந்து நான் செய்த அமல்களின் அங்கீகாரத்தை நான் பெறாமல் இந்த உலகத்தை விட்டு பிரிந்து விடுவேனோ என்று அழுகிறார்கள்.
கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, நாங்கண்டா என்ன செஞ்சிருப்போம்? ஆசைப்பட்டிருப்போம் அந்த பதவியை, அந்த நிலைமை அடையிறதுக்கு. ஆனால் செலவழித்த செல்வந்தர் ஹதரத் அப்துர் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சந்தோஷப்படாமல் கவலைப்படுகிறார்கள், அழுகிறார்கள். அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறார்கள், யா அல்லாஹ், இந்த ஆட்சி, இந்த தலைமைத்துவம் என்னிடத்தில் வந்து சேருமாக இருந்தால், அதற்கு முன்னால என்னுடைய மரணம் எனக்கு நலவாக இருந்தால் எனக்கு மரணத்தை தருவாயா என்று அல்லாஹ்விடத்திலே அந்த மக்கமா நகரில் வைத்து அழுது புலம்பி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனையில் ஈடுபடுகிறார்கள். அல்லாஹு தாலா அவர்களுடைய துஆக்களை அங்கீகரித்தான், அவர்களுடைய பிரார்த்தனை அங்கீகரித்தான். ஹதரத் உஸ்மான் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மரணிப்பதற்கு முன்னதாகவே ஹதரத் அப்துர் ரஹ்மான் அவுஃப் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மரணித்து விடுகிறார்கள். கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு தஆலா அவர்களுடைய பொருத்தத்தை நாடி இந்த உலகத்தில் வாழ்ந்தவர்கள் சஹாபாக்கள். தன்னுடைய வாழ்க்கையில எல்லா கட்டத்திலும் இஹ்லாஸை பாதுகாப்பதில் நுணுக்கமாகவும் நிதானமாகவும் செயல்பட்டவர்கள் சஹாபாக்கள் என்பதை நாங்கள் வரலாற்றின் மூலமாக காண முடியுமாக இருக்கின்றது. கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, உலகத்தில் நாங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு தான தர்மங்களும், எங்களோட அமல் இபாதத்துகள், எங்களோட கொடுக்கல் வாங்கல்கள், எங்களோட குடும்ப வாழ்க்கைகள் எல்லாவற்றின் மூலம் அல்லாஹ்வுடைய திருப்தியை நாட வேண்டும். அவர் என்னை மதிக்க வேண்டும், 4 பேருக்கு மத்தியில் என்னை ஹாஜியார் என்று சொல்ல வேண்டும், 4 பேர் இருக்கக்கூடிய இடத்தில் எனக்கு முன்னுரிமை வழங்க வேண்டும் என்று அந்த எந்த குறுகிய நோக்கமும் இல்லாமல் அல்லாஹ்வுக்காண்டி செலவழிக்கக்கூடிய மக்களாக நாங்கள் மாறுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் தாலா அமல் செய்வதற்கான சந்தர்ப்பத்தை தருகிறான் என்று நாங்கள் சந்தோஷப்படும் அதே வேளை அதற்கான தௌஃபீக், அதற்கான இஹ்லாஸ், அதற்கான அங்கீகாரத்துக்கான நாங்கள் அல்லாஹ்விடத்திலே துஆக்களை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். ரப்பனா தகப்பல் மின்னா, யா அல்லாஹ் எம்மிடத்திலே இருந்து இந்த நல்ல அமல்களை கபூல் செய்து கொள்வாயாக என்று அல்லாஹ்விடத்திலே துஆ செய்து கொண்டே இருக்க வேண்டும். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, செய்வதையெல்லாம் செய்துவிட்டு, என்னென்னெல்லாம் இபாதத்துகள், என்னென்னெல்லாம் நல்ல அமல்கள் செய்துவிட்டு, இறுதியில் உலகத்தினுடைய அற்ப எண்ணங்களுக்காண்டி நாங்கள் அதனை முதலீடாக, அதனை பதராக போடுவோமாக இருந்தால் அந்த அமல்களினுடைய அங்கீகாரம் கிடைக்காமல் போய்விடும். கொஞ்சம் அமல் தான், சின்ன அமல் தான், அந்த அமலை அல்லாஹ்வுக்காக வேண்டி ரகசியமாக முறையாக அல்லாஹ்வுக்காண்டி நாங்கள் செய்கின்ற பொழுது அல்லாஹு தாலா அதன் மூலம் எங்களுக்கு நிறைய நலவுகளை உண்டாக்குவான். அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கிறான், ஃபஹுவ ஃபீ ஐஷ ராதியா, யார் அல்லாஹ்வுக்காக வேண்டி அமல்களை செய்கிறார்களோ, கனமான அமல்கள் செய்கின்றார்களோ, அவர்கள் பொருந்திய அல்லாஹ் விரும்பிய வாழ்க்கை அல்லாஹ் தஆலா அவருக்கு கொடுப்பார். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, நிறைய அமல் செய்ய வேண்டும் என்ற அவசியம் அல்ல. செய்யக்கூடிய அமல்கள் குறைவாக இருந்தாலும், செய்யக்கூடிய அமல்கள் சிறிதாக இருந்தாலும் அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்ய வேண்டும். அதற்கு இஹ்லாஸ் என்று சொல்லுவோம். அந்த இஹ்லாசுடைய அமல்கள் தான் நம்முடைய மீசானில் நம்முடைய அமல்களை நிறுக்கப்படுகின்ற பொழுது அல்லாஹ்விடத்திலே பெருமதியானதாக இருக்கும். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, எனவே நாங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமலையும் இபாதத்தையும் அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய இபாதத்துக்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய திருப்தியை நாடியவர்களாக நாங்கள் செலவழிக்கக்கூடிய, நாங்கள் நல்ல அமல்களில் ஈடுபடக்கூடியவர்களாக மாற வேண்டும். நாங்கள் ஊருக்கும் பேருக்கும் பகட்டுக்கும் நாங்கள் செய்து விட்டோம் என்றால் உலகத்திலும் நமக்கு அவருடைய பலாபனை காண முடியாது. நாளை மறுமையிலும் அல்லாஹு தாலா அவருடைய நன்மைகளை, அதனுடைய தாப்பரியத்தை, அவருடைய சிறப்புகளை எங்களுக்கு வழங்குவதில் சந்தேகங்கள் உண்டாகிவிடும், வழங்குவதில் குறைபாடுகள் உண்டாகிவிடும். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சப்அத்துன் யுதில்லுஹுமுல்லாஹ் யௌம லா தில்ல இல்லா தில்லு. நாளை மறுமையில் மக்கள் எல்லோரும் அவதிப்படக்கூடிய அந்த நாளில், மக்கள் எல்லோரும் திடுக்கிடக்கூடிய அந்த நாளில் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமையிலே நிழலே இல்லாத அந்த நாளில் 7 கூட்டத்தாருக்கு அல்லாஹ் அவருடைய விசேஷமான அருள் கொண்டு அவர்களுக்கு நிழல் அளிப்பார். மனிதர்கள் வேர்வையின் உச்சகட்டத்தினால் அவர்கள் சூரிய வெப்பத்தினை தாங்க முடியாமல் வேர்வைகள் அதிகரித்து அதிகரித்து அதில் சிரமப்பட்டு கொண்டிருப்பார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வெப்பமான அந்த இடத்திலே, அந்த நிலைமையிலே இந்த 7 நபர்களை அல்லாஹு தஆலா பாதுகாத்து அந்த நாளை மறுமையில் அவர்களுக்கு நிழலளிப்பார். அதில் ஒருவர் ரஜுலுன் தஸத்தக், ஒரு மனிதர் இருக்கிறார், அவர் அல்லாஹ்வின் பாதையில் சதக்கா செய்தவர், அல்லாஹ்வின் பாதையில் செலவு செய்தவர். அவர் எப்படி தெரியுமா செலவு செய்தார்? அவர் செய்த செலவு வலக்கரம் கொடுத்தது இடக்கரம் தெரியாத அளவுக்கு அவர் செலவு செய்தார். இஹ்லாஸ், உலகத்தில் மறைந்து மறைந்து அவர் செய்த செலவீனம் அவருக்கு நாளை மறுமையிலே அல்லாஹு தாலா அந்த 7 பேருக்கு நிழலளிக்கும் வேளையில் 7வது கூட்டத்தில் இவரையும் ஒருவராக அல்லாஹு தாலா அந்த 7 பேரில் ஒருவராக இரகசியமாக தர்மம் செய்து அல்லாஹ்வின் பொருத்தத்தை நாடி செலவு செய்த ஒரு அடியானுக்கு அல்லாஹு தாலா அப்படியாப்பட்ட ஒரு சிறப்பை கொடுக்கிறார். இரகசியமாக அவர் செலவு செய்திருப்பார். வலக்கரம் கொடுத்ததை இடக்கரம் தெரியாத அளவுக்கு மிக ரகசியமாக அவர் செலவு செய்திருப்பார். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சஹாபாக்கள் ரகசியமாக தன்னுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் செலவீனமாக இருக்கலாம், அமல் இபாதத்தாக இருக்கலாம், ரகசியமாக செய்தார்கள். அல்லாஹு தஆலாவிடத்திலே ரகசியமான அமல்கள் மிகவும் விருப்பமானதாக இருக்கின்றது. நாளை மறுமையில் அல்லாஹு தஆலாவுடைய அமல்களை பட்டியலிடுகின்ற போது இவர் செய்த அமல்கள், இரகசியமான அமல்கள் எல்லாம் கணிக்கும். இரகசியமாக செய்த அமல்கள் எல்லாம் இவருடைய அந்த அந்தஸ்துகளை கூட்டிக் கொண்டே இருக்கும். சஹாபாக்கள் இதைத்தான் உலகத்தில் வாழ்க்கையாக கொண்டார்கள். ஹதரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் உலகத்தில் அல்லாஹ்வினுடைய திருப்தியை மாத்திரம் நாடி இஹ்லாஸோடு தன்னுடைய ஒவ்வொரு நகர்வுகளையும் எட்டியவர்கள் ஹதரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். ஹதரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் மரணிக்கின்றார்கள். மரணிக்கின்ற நேரத்தில் அவர்களுடைய ஜனாசாவை குளிப்பாட்டுவதற்காக வேண்டி முற்படுகின்ற பொழுது ஹதரத் அலி ரலியல்லாஹு தஆலாவுடைய ஜனாசாவை குளிப்பாட்டுகிறார்கள். அந்த குளிப்பாட்டுகின்ற வேளையில் ஹதரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய முதுகிலே சில அடையாளங்கள் இருக்கின்றது. மூட்டைகள் சுமந்த, பாரம் சுமந்த அடையாளங்கள் ஹதரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய முதுகில் காணப்படுகின்றது. சஹாபாக்கள் கேட்கின்றார்கள், ஹதரத் அலி ரலியல்லாஹு தஆலாவுடைய முதுகிலே இப்படி அடையாளங்கள் ஏற்பட்டிருக்கின்றதே, என்ன காரணம்? அப்போது ஜனாசாவை குளிப்பாட்டி விட்டு வெளியே வந்து மக்களோடு பேசுகிறார்கள். மக்கள் ஒவ்வொருவரும் சொல்கிறார்கள், ஹதரத் அலி எங்களுடைய வீட்டுக்கு இன்ன நாளிலே இரவு நேரத்தில் வந்தார். அவருடைய முதுகில் பொதிகளை சுமந்து கொண்டு வந்து எங்களுக்கு சதக்கா செய்தார், தான தர்மங்கள் செய்தார். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, இரகசியமாக அவர் செய்த அந்த சதக்கா, இரவு நேரத்தில் மக்களுடைய நடமாட்டம் இல்லாத நேரத்திலே அவர் காலடியை கொண்டு போய் இரகசியமாக அவர் செய்த சதக்கா, இரகசியமாக அவர் செய்த சதக்கா, அந்த ஏழை எளிய மக்களுக்கு உரிய மக்களுக்கு கொடுத்த சதக்கா, இது ஒரு விடயம். இன்னும் ஒரு விடயம், உடம்பிலே அவருக்கு தடம் பதியக்கூடிய அளவுக்கு சுமைகளை சுமந்து சென்றிருக்கிறார் என்றால் அந்த சுமையை அடங்கிய அந்த பொருட்கள் எவ்வளவு பெருமதியானதாக இருக்கும். அவர் சுமந்து சென்ற அந்த பொருட்கள் எவ்வளவு விலை மதிக்க முடியுமானதாக இருக்கும். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, நிறைய பொருட்களை அவர் கொண்டு போய் கொடுத்திருக்கிறார். நிறைய பொருட்கள், ஒரு சின்ன பேகை தூக்கினா அந்த அளவுக்கு பாரம் இருக்காது. உடம்பில் அடையாளங்கள் தங்குகின்ற அளவுக்கு அவர் சதக்கா கொடுத்திருக்கிறார் என்றால் எவ்வளவு சொத்துக்கள், எவ்வளவு விடயங்களை, எவ்வளவு பொருட்களை அவர் சதக்கா செய்திருப்பார்.
அதே மாதிரி ஒரு நாள் சதக்கா செய்திருந்தால் அந்த அடையாளம் தங்காது. 2 நாள் சதக்கா செய்தால் அந்த அடையாளம் தங்காது. பல நாட்கள் ஒவ்வொரு நாளும் அவர் செய்த சதக்கா உடம்பில் அடையாளம் தங்கிக் கொண்டே இருந்தது. அப்படின்னா எத்தனை இரவுகள், எத்தனை நபர்களுக்கு எவ்வளவு பெருமதியான சொத்துக்களை அவர் சதக்கா செய்திருப்பார் என்பதை நாங்கள் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எனவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சதக்கா நாங்கள் செய்யக்கூடிய தான தர்மங்கள் எதுவாக இருக்கலாம். நாங்கள் தொழக்கூடிய தொழுகை, தராவியுடைய தொழுகையோ, அல்லது நாங்கள் பகல் நேரத்தில், இரவு நேரத்தில், அல்லது தஹஜ்ஜுடைய நேரத்தில் எந்த இபாதத்தாக இருக்கலாம். அந்த எல்லா இபாதத்துடைய நோக்கம் நாங்கள் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடையோம். இஹ்லாஸ், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்று எங்களுடைய அமல்களுடைய அங்கீகாரத்தை அல்லாஹ்விடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். பேரும் புகழும் பகட்டும் பகடியும் இல்லாமல் இந்த உலகத்தில் நாங்கள் செய்யக்கூடிய அமல் அல்லாஹ்வுக்கு வேண்டி. யார் வேணும் எது வேண்டுமானாலும் சொல்லட்டாம், யார் வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் சொல்லட்டும். ஆனால் மக்கள் எங்களை துச்சமாக மதிக்கலாம், மக்கள் எங்களை ஏளனமாக பார்க்கலாம். நாங்கள் செய்கின்ற அமல் அல்லாஹ்வுக்காண்டி இருந்தால் எங்களுடைய ஜனாசாவிலே அல்லாஹு தாலா அவருடைய பிரதிபலிப்பை காட்டுவார். நாங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல் இபாதத்களும் அல்லாஹ்வுக்காண்டி இருக்குமாக இருந்தால் அல்லாஹு தாலா ஒரு மனிதன் செய்யக்கூடிய அமல் அது அல்லாஹ்வுக்காண்டி செய்தான் என்றால் அவன் ஓட்டையோ துவலையோ இல்லாத ஒரு மலை குன்றுக்குள்ளாலே இருந்தே அவன் அமல் செய்கிறான், அல்லாஹ்வினுடைய பொருத்தத்துக்காண்டி செய்கிறான் என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அடியானுடைய அமலை மக்கள் மத்தியில் மயப்படுத்தி அவனை கண்ணியப்படுத்தியே தீர்வார். அவர் செய்கிறார், ரகசியமாக செய்கிறார், அல்லாஹ்வுக்காண்டி செய்கிறார். அவருடைய ஜனாசாவிலாவது அல்லாஹு தாலா அவரை கண்ணியப்படுத்துவார். எனவே அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல் இபாதத்துகள் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாங்கள் நாட வேண்டும். பேரும் புகழும் எங்களுக்கு கிடையாது. உலக வாழ்க்கை கொஞ்ச காலம்தான், உலக வாழ்க்கை ஒரு குறுகிய காலம்தான். இந்த வாழ்க்கையில ரப்புடைய பொருத்தத்தை நாங்கள் அடைய வேண்டும். சில வேளை நாங்கள் செய்யக்கூடிய விடயத்தை கண்டு சிலர்கள் பொறாமையோடு பேசுவார்கள், சிலர்கள் முறை தவறாக பேசுவார்கள். இவர் பெருமைக்கு செலவழிக்கிறார், இவர் பகட்டுக்கு செலவழிக்கிறார். எங்கட உள்ளத்தை அல்லாஹ் பார்க்கிறார். நாங்கள் யாருக்காக செலவழிக்கிறோம், எங்களுடைய நோக்கம் என்ன? ரப்புக்காக வேண்டி. நான் செய்யக்கூடிய சதக்காக்கள், நான் தொழக்கூடிய தொழுகைகள் எல்லாம் ரப்புக்காக வேண்டி. அல்லாஹ் பார்த்திருக்கிறான். மக்கள் எது வேண்டுமானாலும் பேசட்டும், நாங்கள் அதற்கு கலக்கமடையக்கூடாது. அப்துல் ரஹ்மான் அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் செலவு செய்கிறார்கள், ஆயிரத்து கணக்கிலே தங்க நாணயங்களை செலவழிக்கிறார்கள்.
நினைத்து பார்க்காத விடத்தில் அவர் செலவழிக்கக்கூடிய செல்வத்தை பார்த்த முனாஃபிக்கீன்கள் சொல்கிறார்கள், இவர் செலவழிக்கக்கூடிய செலவினம் அவருக்கு ஒன்றுமே மிச்சம் பிடிக்காமல் செலவழிக்கிறார், இது பேருக்கு செலவழிக்கிறார். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் புகழுக்காக வேண்டி செலவழிக்கிறார், அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் பிரபல்யத்துக்காக வேண்டி செலவழிக்கிறார் என்று சொல்கிறார். ஆனால் அவருடைய உள்ளம் அல்லாஹுக்காக வேண்டி இருந்து, நான் செய்த செலவீனம், நான் செய்யக்கூடிய அமல் இபாதத் ரப்புக்காக வேண்டி. அல்லாஹு தாலா குர்ஆனுடைய வசனத்தை இறக்கி அவர் செய்யக்கூடிய தர்மம் அது அல்லாஹுக்காக வேண்டி தான் என்பதை அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்கிறான். அல்லதீன லா யுத்பிஊன், அவர்கள் செய்யக்கூடிய அந்த தான தர்மங்கள் அல்லாஹுக்காக வேண்டித்தான், அல்லாஹுக்காண்டித்தான் அந்த தான தர்மத்தை அவர்கள் செய்கிறார்கள். ஹஜ்ரத் அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு செஞ்ச தான தர்மம் ரப்புடைய பொருத்தம். காபிர்கள் கூடுதலாக செலவழிக்கிறார் என்று அவரை குறை சொன்னார்கள். அப்போதும் அவர் கலக்கம் அடையவில்லை, அல்லாஹுக்காக செலவழித்தார். எனவே கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் ரமலானுடைய மாதம் தராவீஹுடைய தொழுகை, ஏனைய அமல் இபாதத்துகள், நோன்பு நோட்கின்றோம், தான தர்மங்கள் செய்கின்றோம், பேசாத குடும்பங்களோடும் பேசி எங்களுடைய உறவை நாங்கள் சேர்ந்து நடக்கணும். அதே போன்று இஃப்தாருடைய ஏற்பாடுகள் செய்கிறோம். இந்த எல்லாத்துடைய நோக்கம் ரப்புடைய பொருத்தம், அல்லாஹ்வுடைய திருப்தியை மாத்திரம் நாங்கள் நாடி செய்வோம். அப்படி செய்வோமாக இருந்தால் நிச்சயமாக அல்லாஹு தாலா அவருடைய பிரதிபலனை துன்யாவிலேயும் ஆகிராவும் எங்களை காட்டுவான். இஹ்லாசுடையவர்கள் அல்லாஹுடையவர்கள், அஹ்லுல்லாஹ், அல்லாஹ்வுக்காக வேண்டி இஹ்லாசுக்காக வேண்டி இஹ்லாசோடு தன்னுடைய அமல்களை செய்பவர்கள் அவர்கள் அஹ்லுல்லாஹ், அல்லாஹ்வுடையவர்கள். இவர்களுடைய ஜனாசாவை கூட அல்லாஹு தாலா உலகமே வியந்து பார்க்கின்ற அளவுக்கு கண்ணியமாக ஆக்குவான். அவர் பார்க்கிறது சாதாரணமாகத்தான் இருப்பார். ஆனால் அவருடைய அமல் இஹ்லாஸ், அவர்கிட்ட இருந்த அந்த அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை நாடி செஞ்ச அமல் கொஞ்சம் அமல் தான் செஞ்சிருப்பார். ஆனா அல்லாஹ் இடத்துல பெருமதியான அந்தஸ்துக்குரியவராக அவர் மாறியிருப்பார். எனவே இந்த ரமலானுடைய மாதம் நாங்கள் செய்யக்கூடிய எல்லா அமல் இபாதத்துகளையும் அல்லாஹ்வுடைய அருளையும் அல்லாஹ்வுடைய திருப்தியையும் நாடி நாங்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி வாழ்ந்து அல்லாஹ்வுக்காண்டி மரணிப்பதற்கு எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அருள் பாலிப்பானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.